அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் பல்வேறு விளையாட்டு பிரிவுகளில் பயிற்சி அளிப்பதற்கு பயிற்சியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். இதற்கு தகுதியுள்ள நபர்கள் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. Sports Development Authority of Tamilnadu coach recruitment யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதிகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் பயிற்சியாளர்களை நியமிப்பதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இதை பற்றிய மேலும் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.sdat.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், Sports Development Authority of Tamilnadu அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்துகின்ற பல்வேறு வகையான விளையாட்டு போட்டிகள் சம்பந்தமான அனைத்து தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுலேயே ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆன்லைன் சர்வீஸ் டீடைல்ஸ் இங்க கொடுத்திருப்பாங்க. இதுல இரண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கு, SDAT Coaches Recruitment 2026, Sports Development Authority of Tamilnadu Coaches Recruitment 2026 அப்படிங்கிற ஒரு மெனு இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் online registration portal for recruitment of coaches 2026 அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. லாகின் பண்றதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ஆப்ஷன் எல்லாமே இங்க கொடுத்திருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்திருக்காங்க. Commencement of online application 5/1/2026, last date for application submission 25/1/2026, tentative date for the level 1, level 2 and level 3 test click here அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஓபன் ஆகும். இதுல டென்டேட்டிவ் டேட் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. Sports Development Authority of Tamilnadu Chennai recruitment of coaches tentative date for the level 1, level 2 and level 3 test. Hall ticket download date for computer based test level 2 for English candidate. இந்த இணையதளத்திலிருந்து உங்களுக்கான கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோடு பண்ணக்கூடிய தேதி 2/2/2026. Computer based test level 2 நடைபெறும் நாள் 4/2/2026. Certificate verification level 1 test and discipline specific performance evaluation and viva voce level 3 9/2/2026. Only candidate shortlisted through online exam level 2 are eligible. இந்த மாதிரி தேதி விவரங்கள் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு கோச்சஸ் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம இந்த நோட்டிபிகேஷனை பார்ப்போம். இந்த பட்டன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இந்த ஃபைல் 14 பக்கங்களை கொண்டது. இதுல தெளிவாக இந்த ரெக்ரூட்மெண்ட் பத்தி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், Sports Development Authority of Tamilnadu, Jawaharlal Nehru Stadium, Raja Muthiah Road, Periamet, Chennai. Recruitment notification. The Sports Development Authority of Tamilnadu is the official sports organ of the Government of Tamilnadu. Application Are invited through online mode only from 5/1/2026 to 25/1/2026 from the eligible candidate who wish to join the service in the Sports Development Authority of Tamilnadu as coach by direct recruitment. The candidate registered with Employment Exchange are also eligible to apply for the said post against the vacancies through online only through the website. இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. Name of the post பாத்தீங்கன்னா coach. Number of vacancies 30. Scale of pay level 12 rupees 35,600 to 1,30,800 என்ற அடிப்படையில் வழங்கப்படும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. Educational qualification any bachelor degree of not less than 3 years duration from any university or institution recognized by the University Grant Commission, and professional qualification should be in major discipline or sub discipline for which application is made. 1 year diploma certificate in sports coaching of not less than 10 month duration issued by National Institute of Sports, Sports Authority of India அல்லது PG Diploma in Sports Coaching obtained from Tamilnadu Physical Education and Sports University அல்லது PG Diploma in Sports Coaching obtained from Lakshmi Bai National Institute of Physical Education, Gwalior. இந்த மாதிரி இதற்கான கல்வி தகுதி விவரங்கள் கொடுத்திருக்காங்க. பின்வரும் கல்வி தகுதிகளில் ஏதேனும் ஒன்றை பெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகு ஏஜ் லிமிட் கொடுத்திருக்காங்க. குறைந்தபட்ச வயது 21 பூர்த்தி செய்திருக்க வேண்டும். Maximum age SC, ST, MBC, BC candidate 50 வயது, அதர் 45 வயது, டெஸ்டிடியூட் விடோ 50 வயது. இந்த மாதிரி வயது தளர்வு விவரங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. Distribution of vacancies for regular coach இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதாவது இனவாரியாக ஒதுக்கீடு விவரங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. 30 வேகன்சிஸ் தான் இருக்கு. இனவாரியாக எவ்வளவு வேகன்சி அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. அப்புறமா abbreviation, person study Tamil medium இவங்களுக்கான முன்னுரிமை விவரங்கள் கொடுத்திருக்காங்க. டிஃபரெண்ட்லி ஏபிள்டு கோச்சஸ்க்கான டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. Number of vacancies 4. Name of the post coach para. இதற்கான பே ஸ்கேல் லெவல் 12 35,600 1,30,800 என்ற அடிப்படையில் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு கோச்சஸுக்கான கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. வயது வரம்பு டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. Distribution of vacancies for differently abled coaches, backlog vacancies 3 numbers. அடுத்ததாக டிசிப்ளின் வைஸ் வேகன்சிஸ் கொடுத்திருக்காங்க. எந்தெந்த பிரிவுகளில் இந்த கோச்சஸ் தேவைப்படுகிறாங்க அப்படிங்கிற நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. Selection process for regular coaches. Selection will be in 3 stages as follows. Qualification scores கொடுத்திருக்காங்க. Total marks scored in the professional qualification as approved 25. And பிறகு medal received in the sporting discipline for which application has been made 15 மதிப்பெண்கள். கோச்சஸ் எக்ஸ்பீரியன்ஸ் 10 மதிப்பெண்கள். Total level 1 score 50. Level 2 Tamil test minimum 40% score to be obtained to qualify 10. Sports general awareness 25. Total level 2 score 35. Level 3 discipline specific performance evaluation 15, total score 100. Selection process for differently abled coaches, மாற்றுத்திறனாளி விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறமா கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு காலம் விளையாட்டு பயிற்சியாளராக பயிற்சி அளித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. Tamil language test, sports general awareness test, level 3 discipline specific performance evaluation, இந்த மாதிரி அனைத்து தகவல்களுமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே copy of document to be enclosed along with application, passport size photo and photo identity proof with the photo of the candidate clearly visible issued by the government by the competent authority. Aadhaar card அல்லது passport, electoral photo ID card, driving licence, இந்த மாதிரி ஏதாவது ஒரு போட்டோ ஐடென்டிட்டி கார்டு அப்லோட் பண்ண வேண்டும். 10th mark sheet, 12th mark sheet, community certificate issued by competent authority, special category certificate if applicable, UG PG degree certificate, NIS diploma certificate, experience certificate, payslip அல்லது IT returns, medal certificate போன்ற சான்றிதழ்கள் எல்லாமே நீங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும் அப்ளிகேஷன் கூட. அப்புறமா ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தெளிவாக ரீட் பண்ணி புரிந்து கொண்டு அதன் பிறகு உங்களுக்கான விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிப்பதற்காக ஆரம்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் சமர்ப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க register as a new user அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி recruitment of coaches 2026 new user registration அப்படிங்கிற ஒரு பேஜ் வரும். இதுல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து உங்களது ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்ல ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் அப்ளைங் ஃபார் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. எந்த பிரிவுல நீங்க பயிற்சிக்கு விண்ணப்பிக்கிறீர்கள் அப்படிங்கிற உங்க ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளினை என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா name of the applicant, select community கொடுத்துருக்காங்க. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர் இங்க என்டர் பண்ண வேண்டும். அப்புறமா நேஷனாலிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு date of birth, date, month, year அந்த ஃபார்மேட்ல உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஏஜ் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா மொபைல் நம்பர் என்டர் பண்ணி generate OTP for mobile verification இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டு நெக்ஸ்ட் இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. ஃபாதர் நேம், மதர் நேம், அப்புறமா communication address, door number and street name, village, town, state, district, pincode உட்பட உங்களது கம்யூனிகேஷன் அட்ரஸை தெளிவாக பூர்த்தி செய்து பெர்மனன்ட் அட்ரஸ் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஆதார் நம்பர், அதன் பிறகு upload your passport size photo ஒன்று 50 KBக்குள்ளாடி JPG அல்லது JPEG, PNG ஃபார்மேட்ல உங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணி இந்த ரெஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணி உங்க ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு நீங்க லாகின் பண்ண வேண்டும். லாகின் பண்றதுக்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா லாகின் ஃபார் ரெஜிஸ்டர்ட் யூசர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல என்டர் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர், நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை இங்க என்டர் பண்ணி ஜெனரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணீங்கன்னா உங்க டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதில் உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து உங்களது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு SMS அல்லது இமெயில் வழியாக சென்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பேஜில் எப்போ வேணாலும் வந்து உங்க மொபைல் நம்பரை நீங்க என்டர் பண்ணி லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாமே தெரிந்து கொள்ளலாம். ஆகவே தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்துகின்ற கோச்சஸ் ரெக்ரூட்மெண்ட் 2026 விண்ணப்பிப்பதற்கு தகுதியுள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.